உட்காருங்க, இங்க வாங்க. ஃபேஷியல் போடலாமா? 10 rupees. Okay. என்ன ஃபேஷியல் உங்களுக்கு? முடிஞ்சு. போதுமா? போதுமா? இன்னும் வேணுமா? ஓகே, ரைட். நல்லா காட்டுங்க. நீங்கள் கொடுக்கறதுக்கு இவ்வளோதான் பண்ண முடியும். போதும், போயிட்டு வாங்க. இன்னும் வேணுமா? ஏங்க, எவ்வளோ நீங்கள் கொடுக்கறது 10 ரூபா. இதில் எவ்வளோ நான் பண்ண முடியும்? இது ஒரு மூஞ்சில நீட்டாக வச்சுருக்கீங்க. அந்த நீட்டில் இந்த நீட்டாக இருக்கு. பல்லு விளக்குனீங்களா இல்லையா? போதும், போங்க. 10 ரூபா கொடுங்க. இன்னும் வேணுமா? ஏங்க, எவ்வளோ அடிங்க பண்ணுறது? சரி, நீங்களே எடுத்து மூஞ்சி இழுத்து வருங்க. சரி, ஓகே, பண்ணுறேன். நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. ஓகே. எப்பவுமே வந்து எங்கள் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போய் குளிக்கிறீங்க. நாங்களாம் எங்களை பற்றி நினைக்க மாட்டீங்க. குளிச்சுட்டு இங்கே வந்து நாங்களும் கொஞ்சம் ஒழுங்கான வாசனையை பார்ப்போம்ல. எங்களை மட்டும் தீண்ட தகாத மாதிரி இங்கே வந்து வீட்டில் போய் குளிக்கிறது. போங்க, போதும் போதுங்க, போங்க. காசு கொடுங்க, போங்க.